Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L twelve தான், பாட்னா பைரேட்ஸ் தான். Yes, captain vice captain announce பண்ணிட்டாங்களா? நிறைய பேர் வேறு கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் யாருன்னு, இருந்தாலும் கேட்குறீங்க என்கிட்ட, சொல்லுங்கள் சார் யாருன்னு. சரி, நானும் சொல்கிறேன், நீட்டி முழுக்கி சொல்கிறேன். ரைட், ஒரு தடவை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கப்பா. யார்? தமிழ் தலைவாசனத்து பவன் அண்ட் அர்ஜுன். கரண் அர்ஜுன் ஒரு படம் பார்த்துருக்கேன், ஷாருக் கான் சல்மான் கான், நைன்டீன் நைன்டி ஃபோரில் வந்தது. அதே மாதிரி Pawan and Arjun captain and vice captain. Jolly தான், எல்லாம் ஜாலியாக இருப்பீங்க. Very good. And P K L eleven, yes, ஹரியானாட்ட தோத்தாங்க பாட்னா பைரேட்ஸ். அதை பற்றி தான் பேச போகிறப்போ Patna Pirates captain vice captain thirty two twenty த்ரீல தோத்தாங்க ஃபைனல். மொதல் வேலை என்ன பண்ணாங்க, ரேதா சாப் அன்னைக்கு ஈவினிங்கே சாக்டு, நீ வேண்டாம் கிளம்பு அப்படின்னு நகர்த்திட்டாங்க கோச்சை. அதுக்கப்புறம் அனுப்குமார் வந்திருக்காரு, அவரே ஹை ப்ரொஃபைல் கோச் தான். And he has a name, nothing to worry. And இப்போ கேப்டன் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா போன சீசன் ஃபைனல் வரைக்கும் வந்தாங்களாம்மா, பாக்கிலாம் தடுமாறு. மெயின் காரணம் வந்து அதுக்கு முந்நூறு பாயிண்ட் எடுத்த தேவாங், அவர் எடுக்க விட்ட நம்ம கான்ஃபிடன்ஸ் கொடுத்ததே நம்ம தான். பேட்ரி காரு தள்ளி தள்ளி ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா அது போயிடும், இங்கே மெட்ராஸ்லேருந்து கன்னியாகுமரி போயிடும். ஆனால் ஸ்டார்டிங் ட்ரபிள் ஆகும். அது நம்ம தான் இருபத்தஞ்சி பாயிண்ட் கொடுத்தது தேவாங்க, ஞாபகம் இருக்கும். முந்நூற்றி ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சுருக்காரு. மெயின் சப்போர்ட்டர் அவருக்கு அயான். அயான் தான் ரிவைவ் பண்ணி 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 டக்கு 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 டக்குன்னு வந்துட்டே இருந்தார் அவர். எப்போ பார்த்தாலும் உள்ள ரெஃப்ரி இருக்காரா இல்லையோ, இவர் இருந்தார் ஃபுல்லாக தேவாங்க. ஆமாம், அயான்னால நூற்றி தொண்ணூற்றி மூணு பாயிண்ட். இப்போ என்ன ஆச்சு, தேவாங்க இல்லை பாட்னா பைரேட்ஸில் எல்லா ப்ரெஷரும் அயான் மேலே விழுந்திருக்கு. இப்போது அயான் அப்வியஸ்லி சுதாகர் இருக்கார், நம்ம சுதாகர். அப்புறம் மணிந்தர் சிங்கை வேறு எடுத்திருக்காங்க. மணிந்தர் சிங் போன சீசன் கொஞ்சம் டல்லு சீசன் தான், நூற்றி ரெண்டு பாயிண்ட் தான் எடுத்தார் பதினஞ்சு மேட்ச்சில். இவ்வளோக்கு பசல்லாம் இருந்தார் கூட சுல்தான்லாம் பெங்கால் வாரியர்ஸில். Ayan one ninety three point. Sudhakar கம்மி மேட்ச் தான் கிடச்சிது, இருபத்தி மூணு பாயிண்ட் பதினாலு மேட்ச்சில் கம்மி கம்மியாக. அங்கித் ஜாக்லான் அவர் தான் இப்போ கேப்டனாக போட்டிருக்காங்க. அவர் எழுபது ஆல்ரவுண்டர், எழுபத்தொம்பது பாயிண்ட் எடுத்தார் போன சீசன் இருபத்தஞ்சு மேட்ச்சில். Very good player. போன சீசன் அவர் தான் கேப்டனாக இருந்தார். அங்கித் ஜாக்லான் இன்ஃபேக்ட் மூணு வருஷமாக இருக்கார் பாட்னா பைரேட்ஸில். டிஃபென்சிவ் பார்த்தீங்கன்னா தீபக் அவர் தான் இப்போ வைஸ் கேப்டன், எழுபத்தாறு பாயிண்ட் இருபத்தஞ்சு மேட்ச்சில். நவ்தீப் பதினஞ்சு பாயிண்ட்டு பத்தொம்போது மேட்ச்சு. சங்கீத் சவான் புனேரி பழத்தில் இருந்தார் போன சீசன், அவர் எங்கேயோ கொண்டு வந்துருக்காங்க, இருபத்தேழு பாயிண்ட்டு போன சீசன். சோம்பீர் அவர் வந்து குஜராத் ஜாயிண்டில் இருந்தார், அவரும் இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க, டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் எடுத்தார். பாலாஜி எஸ், அவர் மூணு பாயிண்ட் தான் எடுத்தார், சான்ஸ் கம்மியாக தான் கிடச்சி. இதெல்லாம் போன சீசன் நடந்தது. ஸோ ரைட் டிஃபென்ஸ் தெரியணும் இல்லை, இதெல்லாம் நல்லா இருந்தால் தானே கேப்டனால் எதுவும் பண்ண முடியும். ஒன்றும் பண்ணாமல் என்ன மாதிரி ஏழு பேரை கொண்டு போய் நீக்க வச்சா எந்த பெரிய கேப்டன் இருந்தாலும் தோக்க தான் செய்வாங்க. அவர் பக்கம் இருக்கட்டும். சர்ப்ரைஸ்ட் மணிந்தர் சிங்கை ஏன் கேப்டனாக போடலாம் அவங்கன்னு. ஏன்னா Maninder Singh is captain material, Bengal வாரியர்ஸ்க்கு கேப்டனாக இருக்கார், சீனியர். அயன்லாம் இவங்களோடலாம் பெரிய சீனியர் அவர். அயன் விடுங்க, அங்கித் ஜாக்லானோடே சொல்கிறேன் நான். அங்கித் ஜாக்லான நியூ கமர், மூணு வருஷமாக தான் இங்கே இருக்கார்.
Right, Maninder Singh maybe பாலே சொல்லியிருப்பாங்க, நீ கேப்டன்லாம் இல்லை, உன்னை எடுக்கிறதே பெரிய விஷயம்னு நினச்சி சொல்லி நினச்சிருப்பாங்க பேருக்கு. ரைட், வைஸ் கேப்டன் யாருப்பா? தீபக் ராத்தி. எஸ், செவன்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் இருபத்தஞ்சு மேட்ச்சு. இவர் எனக்கு ஃபஸ்ட்டே தெரியும், இவர் கேப்டன் இல்லைனாலும் கண்டிப்பாக வைஸ் கேப்டனாக போடும். அது எப்படி உனக்கு மட்டும் ஜோசியம் தெரிஞ்சுதான்னு கேட்பீங்க. இல்லை, ஒரு விஷயம் இருக்குது பின்னாடி. ஆக்ஷனுக்கு வந்தார்ல, இவர் எஃபிஎம் வச்சு தான் எடுத்தாங்க எயிட்டி எயிட் லேக்ஸுக்கு அண்ட் ரெண்டு இயர்ஸுக்கு. அதனால தான் ரெண்டு வருஷத்துக்கு ஒருத்தரை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அவர் மேலே உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் நிறையா இருக்கும், டிஸ்கஷன் நடந்திருக்கும் முதல்ல. ஸோ போடு வைஸ் கேப்டனா அப்படின்னு அவர் வைஸ் கேப்டன். அப்போ டிஃபெண்டர் வேறையா, மோஸ்ட் ஆஃப் the time அங்கி அங்கித் ஜாக்லானோட இவர் தான் இருப்பார் மேட்டில் டிஃபெண்டர். ஸோ அதனால் இவரை போட்டிருக்காங்க. இவர் நல்ல பிளேயர் தான் தீபக் ராத்தி. பாப்போம் என்ன பண்ண போகிறாங்கன்னு மொத்தத்தில். அண்ட் எனக்கு என்னமோ பிடிக்க, நிறைய பேர் பிடிக்காது. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க பிளண்ட்டானு. உண்மை கசக்க தானே செய்யும், ஸ்ட்ரைட்டாகவே சொல்கிறேன். இதில் என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அது யார் டிஃபென்ஸு, யார் I don't know, main raider யார்? மணிந்தர் சிங் போன சீசன் நூற்றி ரெண்டு தான். சுதாகருக்கு பிகேஎல் டென்னில் இருந்து கொடுத்த சான்ஸ் லெவனில் கொடுக்கல. இப்போ டுவெல்ல எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ஸாக வருவார் we don't know. Ankit Jaglan allrounder, அவரே எழுபத்தொம்பது பாயிண்ட் தானே போன சீசனு, எவ்வளோ பெரிய ஆல்ரவுண்டராக இருந்தானே ஹார்திக் பாண்டியா மாதிரி. பட் அங்கித் ஜாக்லான் ஆடணும். நீங்கள் சொல்லுங்கள். இல்லை சார் எல்லோரும் தட்டிட்டு திருப்பி வந்து நிற்பாங்க போகிறேன். ஏன்னா கோச் நகர்ந்தது ஒன்று, தேவாங் வேறு இல்லை, இவங்ககிட்ட நகர்ந்து போயிட்டாரு. கிஷன் தூள்லாம் போ ஒரு ஒரு காலத்தில் இருந்தார், அவர் கூடலாம் இல்லை, எல்லாம் போயிட்டாங்க, இங்கேருந்து நகர்ந்துட்டாங்க. அந்த சந்தீப்னு ஒருத்தர் இருந்தார், அவர் இதில் இருக்காரா இல்லையான்னு தெரில. அவர் ஒரு ரைடர், நல்ல ரைடர் அவர், தெரில இப்போதைக்கு. மணிந்தர், அயான், சுதாகர், அங்கித் ஜக்லான், தீபக், நவ்தீப், சங்கீத் சாவந்த், சோபீர், டி பாலாஜி, இவங்க அது ஒரு ஒன்பது நைன் பிளேயர்ஸ் தெரிகிறாங்க. இதில் தான் ஸ்டார்டிங் செவன் வரும்னு நினைக்கிறேன். Coach Anup Kumar, he knows what to do. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். கரெக்டான சாய்ஸ் தானே அவங்க கேப்டன் அங்கித் ஜாகலான். இல்லைன்னா அங்கே இருக்கிறது சீனியர் அவர் தான், வேறு யாரும் இல்லை. அஃப்கோர்ஸ் மணிந்தர் சிங், பட் புதுசாக வந்திருக்காருன்னு அப்படி நினச்சிருக்கலாம். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறோம். Thank you so much.